வலைக்கும்.
வலைக்கும் சலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
இன்றைக்கி நம்ம வந்து யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னா, இப்போ நம்ம நிற்கிற இடம் வந்து திருநெல்வேலியில் இருக்கக்கூடிய மேலப்பாளையம். இந்த மேலப்பாளையத்தில் உள்ள ஒரு முக்கியமான இடம் தான் வந்து மேலப்பாளையம் வாட்டர் டேங்க் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஜின்னாதிடல். இந்த வழியாக தான் ஜின்னாத்திடலுக்கு போகணும். இந்த ஜின்னாத்திடலில் வரக்கூடிய 26ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை ஓரணியில் இஸ்லாமியர்கள் அப்படிங்கிற ஒற்றுமை புரட்சி மாநாடு ஒன்று நடக்க இருக்குது. அந்த மாநாட்டினுடைய சாராம்சம் என்ன அப்படின்னா வந்து ஓரணியில் இஸ்லாமியனுடைய சாராம்சம். இந்த மாநாட்டை முன்னிட்டு வந்து மேலப்பாளையத்தில் உள்ள எல்லா பள்ளிவாசல்களையும் கையெழுத்து இயக்கம் நடந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் எல்லா பள்ளிவாசல்கள்லையும் ஃப்ளெக்ஸ் பேனர்லாம் ஒட்டப்பட்டிருக்கு. அதனுடைய பொதுச் செயலாளருக்கு அப்புறம் தலைவராக இருக்கக்கூடிய முஜிபுர் ரஹ்மான் அவங்கள தான் நம்ம வந்து இன்றைக்கி சந்திக்க வந்திருக்கோம். அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் சலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
சொல்லுங்கள், இந்த மாநாடு வந்து என்னைக்கு நடக்க இருக்குது, கரெக்டாக எந்த இடத்துல நடக்க இருக்குங்கிற விஷயத்தை பற்றி நீங்கள் சொல்லுங்கள்.
வருகிற அக்டோபர் மாதம் 26ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை நமது மேலப்பாளையத்தில் ஜின்னாத்திடலில் வச்சு நடைபெற இருக்கிறது. இந்த அக்டோபர் 26 ஞாயிற்றுக்கிழமை 4 மணி முதல் ஒரு 10 மணி வரை நம்மளுடைய மேலப்பாளையம் ஜின்னாத்திடலில் வச்சு இந்த ஓரணியில் இஸ்லாமியர்கள் என்ற ஒற்றுமை புரட்சி விழிப்புணர்வு அரசியல் விழிப்புணர்வு மாநாடு நடக்க இருக்கிறது. இந்த மாநாடின் நோக்கம் என்னன்னா, நமது இஸ்லாமியர்கள் அனைத்து கட்சிகளும் அனைத்து இஸ்லாமிய அமைப்புகளும் ஒன்றிணைந்து நம்மளுடைய கோரிக்கைகளையும் உரிமைகளையும் அரசுக்கு தெரிவிக்க வேண்டும் என்ற கட்டாயத்தில் இருக்கிறோம். போக இந்த 2026 தேர்தலில் நாம் இந்த வாய்ப்பினை நம்ம இழந்துவிடக்கூடாது என்பதற்காக இந்த கோரிக்கைகளை நாம் இந்த மாநாட்டில் பெரிய அஜெண்டாவாக வச்சு நம்மளுடைய வாக்குகளையும் ஒருங்கிணைக்கிறோம். நம்ம வாக்குகள் நம்மகிட்ட இருக்கிறதா என்கிறத தெளிவுபடுத்துறதுக்கு நம்ம பாதுகாப்பு தேட வேண்டியிருக்கு. அந்த வாக்குகள் மையத்தில் சென்று நம்மளுடைய வாக்குகள் இருக்கிறதாங்க உறுதிப்படுத்திக் கொள்ளக்கூடிய ஒரு விழிப்புணர்வும் கொடுக்க வேண்டியிருக்கு.
இல்லை, அப்போ நான் வந்து இப்போ மேலப்பாளையத்தில் நிறைய பேர் ஓட்டு போடலை அப்படின்னு சொல்லி சொல்கிறீங்களா?
அப்படின்னு சொல்லலை. போன தடவை 2.75 லட்சம் ஓட்டு போன சட்டமன்ற தேர்தலில் 2.75 லட்சம் ஓட்டுல 1.75 லட்சம் ஓட்டு தான் பதிவாயிருக்கு. மீதி 1 லட்சம் ஓட்டு பதிவாகலை. அந்த பதிவாகின ஓட்டு யார் போட்டாங்க யார் போடலைங்கிறது தெரியல. அந்த அப்படி இருக்கும்போது நம்மளுடைய பகுதியில் அப்படி ஒரு பாதிப்பு இருந்தால் அதை விழிப்புணர்வு ஏற்படுத்தணுங்கிற ஒரு அஜெண்டா, ஒரு இதாக தான், ஒரு முயற்சியாக தான் இந்த முயற்சியை ஒருங்கிணைக்கிறோம், வாக்குகளை ஒருங்கிணைக்கிறோம். ஏன்னா அந்த 1 லட்சம் நம்மளா இருக்கலாம், இல்லை மற்ற பொதுமக்களாக எல்லாருமே வாக்காளர்கள் மட்டும் இல்லை, அந்த வாக்குகளை ஒருங்கிணைக்குங்கிற ஒரு முக்கியமான ஒரு கோரிக்கையை வச்சு இதை மக்களுக்கு ஒரு விழிப்புணர்வாக கொண்டு செல்லணுங்கிறக்காக தான் இந்த மாநாடு. போக நம்மளுடைய கோரிக்கைகளையும் நம்ம உரிமைகளையும் அரசுக்கு தெரிவிக்கணும். நம்ம 40 தொகுதிகள் அப்படின்னு சொல்லும்போது எல்லாரும் என்னடா 40 தொகுதிகள்னு கேட்குறீங்களா, உங்களுக்கு அந்த தகுதி இருக்கான்னு நினைக்கிற அளவுக்கு ஒரு ஏளனமா பார்க்குறாங்க. கிடையாது. நிச்சயமா நமக்கு 40 தொகுதிகள் வாங்கக்கூடிய தகுதி நமக்கு இருக்கு, இஸ்லாமியர்களுக்கு இருக்கு. ஏன்னா தமிழ்நாட்டில் 1.5 கோடி இஸ்லாமியர்கள் நம்ம இருக்கிறோம். அப்படி இருக்கும் பட்சத்துல அந்த 1.5 கோடி இஸ்லாமியர்களும் ஒருங்கிணைந்தால் இந்த தமிழ்நாட்டில் நாம் ஒரு ஆட்சியை அதிகாரத்தை உள்ள உட்கார வைக்கிற அளவுக்கு நம்மளோட தகுதி தரம் இது இருக்கு, தரம் இருக்கு. இது காயிதே மில்லத் காலத்திலேயே உங்களுக்கு எல்லாருக்குமே அந்த வரலாறு தெரிஞ்ச வரலாறு தான். இதை நம்ம புதுசாக சொல்லணும்னு அவசியமே இல்லை, எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். அதை நம்ம இப்போ இந்த மாநாட்டு மூலமாக கண்டிப்பாக தெரிவிக்கணும். அதுவும் ஒரே இஸ்லாமியர்களாக ஒன்றுபட்டு நம்ம சேரணும், சேர்ந்து இருந்து இந்த பதிலை சொல்லணும், இந்த இதை கோரிக்கையை காட்டணும் இந்த அப்படிங்கிறது தான்.
சரி, இது வரைக்கும் நீங்கள் எந்தெந்த கட்சிகளை சந்திச்சிருக்கீங்க, அமைப்புகள், அதுக்கப்புறம் வந்து முஸ்லீம்கள் அல்லாத கட்சிகள், இந்த மாதிரி யாரெல்லாம் சந்திச்சிருக்கீங்க, அதை பற்றி சொல்லலாமா?
இது வரைக்கும் நம்ம வந்து நம்ம இஸ்லாமிய அமைப்புகளில் கட்சிகள்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய முஸ்லீம் லீக் அவங்களுடைய பகுதியில் உள்ள முபாரக், சாரி அதாவது பாட்டபத் முகமது அலி, அப்புறம் நம்ம எல்கேஎஸ் மீரான் அவர்கள், அப்புறம் நம்மளுடைய அந்த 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 முஸ்லீம் லீக்கில் உள்ள எல்லாருமே நம்ம சந்தித்து தகவல் தெரிவிச்சிருக்கிறோம், அழைப்பு கொடுத்துருக்குறோம். அதே மாதிரி எஸ்டிபிஐயில் அந்த நம்மளுடைய மாவட்ட தலைவர் உஸ்மானி அவங்களுக்கெல்லாம் மற்றவங்க எல்லாருக்குமே அவங்களுடைய அமைப்புகள்லேயும் போய் அந்த சபையிலேயே போய் நம்ம மீட்டிங்காக பேசி ஒரு அழைப்பு கொடுத்து நம்ம இப்படி இஸ்லாமிய காலத்தின் கட்டாயத்தில் இருக்கிறோம், நம்ம எல்லாருமே ஒருங்கிணைந்து செயல்பட வேண்டிய கட்டாயம் இருக்கிறது, அதனால் தயவுசெய்து ஒன்றுபடுங்கன்னு அவங்களும் ஒத்துழைச்சு கண்டிப்பாக செய்யணும் அப்படின்னு சொல்லி உண்மையிலேயே வாக்குறுதி கொடுத்துருக்காங்க. அதுலேயும் நம்மளுடைய தலைவர் அந்த எஸ்டிபிஐ தலைவர் நெல்லை முபாரக் அவர்கள் வந்து ரொம்ப கண்ணியமான முறையில், ரொம்ப சிறந்த முறையில்.